போன மாதம் உங்களுக்கு வர வேண்டிய ஆசீர்வாதம்லாம் தடைப்பட்டுச்சு இல்லையா? யாரெல்லாம் பணம் தாரேன்னு சொன்னாங்களோ தரலை, யாரெல்லாம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு சொன்னாங்களோ சப்போர்ட் பண்ணலை, யாரெல்லாம் உங்களுக்கு நன்மை செய்கிறாங்கன்னு சொன்னாங்களோ செய்யலை, நடக்கலை, வைக்கலை. ஓகே, ரைட்டு, விட்டுருங்க. இந்த மாதம் அவர்களை நம்பி அல்ல, அவர்களை கொண்டு அல்ல. சார் நம்பிட்டீங்களா? கை தட்டுறீங்களா? புரிஞ்சிட்டீங்களா? அவர்களை கொண்டு அல்ல, தேவன் உங்களுக்காக புதிய வாசல்களை திறக்கிறார். ஆமேன், ஆமேன், ஆமேன். நீங்க நம்பிக்கிட்டு இருக்கிற, நீங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருந்து இருக்கிற ஆள்கிட்ட இருந்து வர்றதை பார்க்கலாம் அதல்ல, வேறு ஒரு இடத்திலிருந்து புதிய துறவை தேவன் உண்டாக்குகிறார். ஆமேன். ஆமா, வேற ஆள் மூலமா வந்துடும் உங்களுக்கு வர வேண்டியது. ஆமேன். நீங்க இவங்களை எதிர்பார்த்துட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. வேறு வழியில கர்த்தர் உங்களுக்கு அதை மறுபடியும் தருவார். ஆமேன். சொல்லுங்க, பூர்வத்தில் அடைப்பட்டதை ஆமா அவர் மறுபடியும் திறந்து வைக்கிறார். ஒரு மனுஷனும் அதை அடைக்க முடியாது. இது யாராலையும் தடுக்க முடியாது. ஆமா, இது புதுசு, இதெல்லாம் அப்பெல்லாம் ஸ்டாப் பண்ணிட முடியாது. ஆமேன். விசுவாசிக்கிறீங்களா? ஆமா. சொல்லுங்க, ஒரு மனிதரும் தடுக்காத ரெகபோத்தை கர்த்தர் எனக்கு வைத்திருக்கிறார். நான் இந்த பூமியில் பலுகி பெருகும்படி தேவனுடைய சாட்சியாக, கிறிஸ்துவின் சாட்சியாக இந்த பூமியில் நானும் என் குடும்பமும் வாழும்படி, நாங்கள் பலுகி பெருகும்படி தேவன் எங்களுக்காக அடைக்கப்படாத தடுக்கப்படாத வாசல்களை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். அதன் வழியாய் சுகம், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், அவைக்குரிய கனிகள், வரங்கள் எல்லாம் உங்களுக்கு உண்டாகும். ஆமேன். ஏன் பிரதர் சும்மா ஆசீர்வாதத்தையே சொல்லிட்டு இருக்கிறீங்க? நன்மை மட்டும்தான் நடக்குமா? தீமையே நடக்காது அதை சொல்லவே மாட்டீங்களா? நடக்காது சார். தாவீது சொல்றாரு, ஜீவனுள்ள நாளெல்லாம், நான் உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் எனக்கு நன்மையும் கிருபையும் தான் தொடரும்ன்றார். தீமை தொடரும்னு சொல்லல சார். சார் தீமையை யாரும் விரும்ப மாட்டாங்க. எத்தனை பேர் நம்புறீங்க? நாம நல்லவருக்கு பிறந்திருக்கிற பிள்ளைங்க, நமக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். அப்பா நல்லவர், இப்படிதானே பைபிள் சொல்லுது. கர்த்தர் நல்லவரும் தீமை செய்கிறவருமா இருக்கிறான்னு சொல்லுதா? இல்ல, கர்த்தர் நல்லவரும் நன்மை செய்கிறவர்களுமாய் இருக்கிறார். ஆமென். கர்த்தர் நல்லவரும் நன்மை செய்கிறவருமாய் இருக்கிறார். ஆதலால் நல்லவருடைய பிள்ளைகளுக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் நம்மை தொடரும். ஆமென். தீமை தொடராது, கிருபை தொடரும், நன்மை தொடரும். விசுவாசிக்கிறீங்களா? நல்லதுதான் உங்களை தொடரும். அதனால தான் நல்ல வார்த்தையாக பேசுகிறேன். ஆமென். ஆட்டோமேட்டிக்காக வந்து பளிச்சிரும். உங்களுக்கு நல்லதான் சார் நடக்கும். ஆமாம், எல்லாமே நல்லா தான் நடக்கும். பட்டாசும் கொளுத்தாமலே வெடிக்கும்.
எல்லாமே உங்களுக்கு நல்லா தான் நடக்கும். ஆமேன். ஏன்? நீங்கள் ரட்சிக்கப்பட்டீங்க. ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி எல்லாம் கெட்டதாக நடந்துச்சு இல்லையா? ரட்சிக்கப்பட்ட பிறகு நல்லா தானங்க நடக்கணும். அப்போ தானே ரட்சிக்கப்பட்டதுக்கே அர்த்தம் உண்டாகும். புரியுதுங்களா? நீங்கள் ஏசப்பா விட்டு விலகி போனீங்க, நீங்கள் பாவியாக இருந்தீங்க, பைத்தியமாக தெரிஞ்சீங்க, அப்போ எல்லாம் கெட்டது நடந்துச்சு, ரைட்டு. இப்போ நீங்கள் ரட்சிக்கப்பட்டீங்க, பரிசுத்தமாயிட்டீங்க, நல்லவனாயிட்டீங்க. ஆமாம், அப்போ உங்களுக்கு நல்லது தானே நடக்கும்? நல்லதான் நடக்கும். சொல்லுங்கள், எனக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். நல்லதுதான் இல்லை, நல்லது மட்டும்தான் நடக்கும், கெட்டது நடக்காது. ஆமேன். ஏனென்றால் கிறிஸ்து இயேசு நிமித்தம் வருகிற பாடுகளை அன்றி வேறு எந்த பாடுகளும் எனக்கு வராது. ஏனென்றால் மெய்யாகவே அவர் என்னுடைய பாடுகளையும் என்னுடைய துக்கங்களையும் சிலுவையில் சுமந்து தீர்த்து விட்டார். அவருடைய தழும்புகளால் நான் குணமாகி இருக்கிறேன், சுகமாகி இருக்கிறேன். அதனால் கிறிஸ்துவின் நிமித்தம் வருகிற ஆமாம் பாடு மட்டும்தான், வேற எந்த பாடும் வராது. ஆமேன். பைபிள் அப்படிதான் சொல்லுது. பேதுரு சொல்றாரு, தீமை செய்து பாடு அனுபவிப்பதை பார்க்கலாம். தீமை செஞ்சா வர்ற பாடு வேற, சரிங்களா? நன்மை செய்து கர்த்தருக்கு சித்தமானால் பாடு அனுபவிப்பது. கையை தட்டி, அது கூட தேவனுக்கு சித்தமாக இருந்தால், தேவன் சில நேரத்தில் சில காரியத்தை கற்றுக் கொடுக்கறதுக்காக உங்களுக்கு வரலாமே தவிர மற்றபடி வரக்கூடாது சார். ஒரு நல்ல வாழ்க்கை இருக்குது சார், சுகம் வியாதியெல்லாம் லிஸ்ட்லேயே கிடையாது சார், வறுமைலாம் லிஸ்ட்லேயே கிடையாது, கடன் பிரச்சனைலாம் லிஸ்ட்லேயே கிடையாது. ஆனால் இதை வச்சுக்கிட்டு மக்கள் கர்த்தர் என்னை உருவாக்குகிறார், ஆமாம் கர்த்தர் என்னை உருவாக்கி கொண்டு இருக்கிறார், நான் மட்டும் கடன் படலன்னா கர்த்தரை தேடி இருக்க மாட்டேன், நான் மட்டும் வியாதி படலன்னா கர்த்தரை தேடி இருக்க மாட்டேன், என் வீட்டுக்காரர் மட்டும் ஆமாம் கெட்டு குடிக்கலைன்னா நான் தேடி இருக்க மாட்டேன். சுய்யோ ஐயோ ஏ சொல்லுங்க, தேவன் உங்களை தீமையை அனுப்பி ரட்சிக்கிற தேவன் அல்ல, நன்மையை அனுப்பி ரட்சிக்கிற தேவன். தேவன் உங்களை ரட்சிப்பதற்காக வியாதி அனுப்ப மாட்டாரு, தேவன் உங்களை ரட்சிப்பதற்காக வறுமை அனுப்ப மாட்டாரு, தேவன் உங்களை ரட்சிப்பதற்காக கொடுமை அனுப்ப மாட்டாரு. தேவன் உங்களை ரட்சிப்பதற்காக அனுப்பினது தம்முடைய சொந்த குமாரனை. தம்முடைய சொந்த குமாரனை அனுப்பினார், நன்மையை அனுப்பினார். பரத்திலிருந்து நன்மையான ஈவு வந்தது, அதான் தேவகுமாரன். ஆமென். ஏசப்பாவே உங்களுக்காக தந்தார். நீங்க திருந்தணும், மனம் திரும்பணும் அப்படின்னு அவரை தந்தாருங்க. ஆமா, தீமையை தர்ற தேவன் அல்ல, நன்மையை மட்டுமே தருவார். ஆமா, அப்ப தீமை யாருக்கு? தீமை அவனுக்காக நடக்கு, தானா நடக்கு. சொல்லுங்க, நன்மை பூரா கர்த்தரால நடக்குது, எனக்கு நடக்கிற தீமை பூரா என்னால் நடக்குது, தானா நடக்குது, என்னை சுற்றி இருக்கிறவங்களால நடக்குது, அவ்வளோதான். கர்த்தர் ஒரு நாளும் தீமையை தருகிறவர் அல்ல. ஓகே, நம்ம.